எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real agriculture life. இன்னைக்கு கொஞ்சம் காலையில் நேரமே ரெக்கார்ட் பண்ணுறதுனால சுற்றி இருட்டாக இருக்குதுங்க. என் மூஞ்சிக்கு மட்டும் தான் லைட் அடிக்கும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம சிம்பு நடிகர் இருக்கார் இல்லைங்களா, அவர் ஒரு இடத்துல வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார். என்ன மாதிரி டைலாக் அப்படின்னா, டேய் மாட்டை மாட்டு கண்ணுக்குட்டி இழுத்து பிடிச்சி மாட்டை காலை ரெண்டையும் கட்டி பாலை கறந்து இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்களேடா அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தாருங்க. அந்த இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், அவர் பேசுகிறது சூப்பராக இருக்கும். ஆனால் உண்மையான நிலைமுறை வந்து அப்படி கிடையாதுங்க. கண்ணுக்குட்டிக்கு விடாமல் யாரும் வந்து பால் கறக்கிறது கிடையாது. என்ன நிலவரம் அப்படிங்கிற நம்ம வந்து உண்மையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணுக்குட்டியோட வாய்ப்பகுதியில் வந்து ஒரு டப்பா மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணுக்குட்டினால் வந்து சுவாசிக்க முடியும், ஆனால் உணவெல்லாம் பால் குடிக்கிறதோ எதுவுமே எடுக்க எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுமை அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் நிறைய பக்கமெல்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னா, டேய் கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்காம இவ்வளோ கொடுமை பண்ணுறீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களாடா, நீங்களாம் நரகத்துக்கு தாண்டா போவீங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா போஸ்டிங் பார்த்துருக்கேன். கீழே கமெண்டெல்லாம் நிறையா பார்த்துருக்குறேங்க. சரி, அதை சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ போடலாம். உண்மையாலுமே வந்து கண்ணுக்குட்டிக்கு எதுக்காக அந்த வாய் பகுதியில் ஒரு டப்பா மாதிரி மாட்டுறாங்க அப்படின்னு நான் பார்ப்பேங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாடு கன்று போட்டதுக்கப்புறங்க கன்றுக்குட்டிக்கு நூற்றுக்கு எழுபது சதவீத கன்றுக்குட்டி வந்து மண் திங்கிற பழக்கம் இருக்குங்க. நம்ம எப்படி குழந்தைங்கள்லாம் வந்து மண் சாப்பிட்றோமோ அதே மாதிரி கன்றுக்குட்டிகளும் வந்து மண் இல்லைன்னா அடுப்பு சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, விறகு அடுப்பு சாம்பல், இதையெல்லாம் வந்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, கிழங்கன்னுங்களுக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படும். அப்படி வயிற்றுப்போக்கு ஏற்படும் போது அந்த வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடிய கன்றுக்குட்டியில் அறுபது சதவீத கன்றுக்குட்டி வந்து இறக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து டப்பாவை வாயில் மாட்டிகிட்டு இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் முக்கியமான விஷயம், பால் அதிகம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாயில் அந்த டப்பா மாட்டிகிட்டு இருப்பாங்க. எனக்கு அந்த ஃபேஸ்புக் இமேஜ் கிடச்சதுன்னா நான் பின்னால் போட்டுறேங்க. ரெக்கார்ட் பண்ணுறப்ப இப்போ அதுக்கு அந்த இமேஜ் இல்லை, இருந்தால் நான் வேணா எடுத்து போட்டு வரேன். ஏய் கன்றுக்குட்டி பால் குடிக்கிறதுக்கு தான்டா இருக்குது, அது எதுக்குடா நீ குடிக்கூடாது டப்பா போடுற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, மலை பிரதேசங்களில் அதுவாக திரிஞ்சு அதுவாக வளரக்கூடிய மாடுகள் வேறீங்க. நம்ம பகுதியில் இப்போ ஜெர்சி மாடெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க, ஒரு மாடு ஒரு வேளைக்கு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய மாடுகள் நிறையா இருக்குங்க. பத்து லிட்டருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிறந்த கன்று பத்து லிட்டரு பால் குடிக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுங்க. ம் அதாவது கன்றுக்குட்டி ஓரளவுக்கு தாங்க குடிக்கும், மீதி பால்லாம் வந்து மடியிலே தான் இருக்கும். அந்த பாலை நம்ம வெளியே பீச்சி எடுத்தே தான் ஆகணும். இல்லைன்னா வந்து மடி வந்து கெட் கட்டியாகி மடி கெட்டு போயிருங்க. அடுத்த தடவை வந்து அந்த மடியிலேருந்து பால் வரவே வராது. அதுக்காக நம்ம போய் டாக்டர் போய் கூட்டிகிட்டு வந்து பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணணும். சரி, அந்த பத்து லிட்ரு பாலையுமே கன்றுக்குட்டி குடிச்சதுன்னா என்ன ஆகுன்னு தெரியுங்களா? கன்றுக்குட்டி செத்து போயிருங்க. அதனால தான் வந்து அதிகமான பாலை குடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வாயிலேருந்து மூடி போட்டு விட்ருவாங்க. முதல்ல பால் கறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குடிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு குடிச்சதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு மா தனியாக அந்த மூடியை போட்டு விட்டுட்டு கன்றுக்குட்டி மாட்டோடு விட்ருவாங்க. மீதி பாலை கறந்துட்டு வந்துடுவாங்க. திருப்பி அதுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ அந்த மூடி கழட்டி விட்ருவாங்க, போய் பால் ஊட்டிக்கிங்க. இப்படி தான் இருக்குது. யாருமே வந்து நம்ம கன்றுக்குட்டி பால் குடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வாயில் மூடி போடுறது கிடையாதுங்க. குருமா மேயிற வரைக்கும், மேய்ஞ்சு பழகுற வரைக்கும், பில்லெல்லாம் திங்கிற வரைக்கும் கன்றுக்குட்டிக்கு வந்து என்றைக்குமே வந்து அந்த டப்பா இருக்குங்க. ஏன்னா அதிகமான பால் குடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. நீங்கள் பால் சப்போஸ் தெரியாம தனமாக கன்று நழுவிட்டு வந்து பால் குடிச்சது அப்படின்னாங்க, அடுத்த நாள் காலையில் அந்த கன்றுக்குட்டியோட சாணி போய் பார்த்தீங்கன்னா அதிகமாக பால் தான் இருக்கும். எதுவுமே ஜீரணமாகாது, எல்லாமே வெளியே வந்துருங்க. எல்லாமே ஒரு லிமிட்டு தானே எடுக்கிறதுங்க. ஏன்னா நம்ம பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு அது இது நிறைய நம்ம மாட்டுக்கு கொடுக்குறோம், பால் உற்பத்தி அதிகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக. இது அத்தனை பாலையும் கன்றுக்குட்டி குடிச்சது அப்படின்னா கன்றுக்குட்டி செத்து போயிருங்க. இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் எதுக்காக வாயில் மூடி போடுறாங்க அப்படின்னா, புதுசாக கன்று போடக்கூடிய மாடு வந்து மேய்ச்சலுக்கு நம்ம கொண்டு போய் கட்டியிருந்தோம் அப்படின்னா, கன்றுக்குட்டி காணா கன்றுக்குட்டி இல்லாதனால, பக்கத்தில் இல்லாதனால மா அந்த மாடு வந்து கன்றுக்குட்டி தேடி கத்திக்கிட்டே இருக்குங்க. இது வந்து மே மே மேயவே மேயாது. ஏன்னா அதோட குழந்தை அதோட கன்று பக்கத்தில் இல்லாதனால அது மேயாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மாட்டு மேய்ச்சல் கூட்டிகிட்டு போகும்போது கன்றுக்குட்டிக்கும் அந்த வாயில் மாட்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க. அது அதிகமான பால் குடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பால் குடிச்சிரும், நாம் மட்டும் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் இளங்கன்னை விற்றுருவாங்க, அது வேறு விஷயங்க. ஆனால் வச்சுக்கிட்டே வந்து பால் விடாமல் வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. அந்த மாதிரி யாருமே வா பால் அதிகமாக குடிக்கக்கூடாது அப்படின்னு யாரும் பண்ண போகிறதில்ல. பாலில் வர வருமானத்தை விட கன்றுக்குட்டியை மேய்ச்சி விற்கிற லாபம் அதிகங்க. நம்ம புரிஞ்சுக்குங்க. இந்த பதிவு போடணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டன் தட்டி விடுங்க.